வணக்கம், நான் உங்கள் யாது மரியான். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்படக்கூடிய கூந்தல் தைலம். இந்த கூந்தல் தைலம் முடி உதிர்தல், இளநரை, இள வழுக்கை இதை போன்ற பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். கண்ணொளி மேம்பட மிக முக்கியமாக உதவி செய்யும். இது நம்ம சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் நாமளே தயாரித்து அதில் இந்த தேங்காய் எண்ணெயை காய்ச்சிட்ருக்கோம். இதில் என்னென்ன மூலிகைகள் சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரிசாலை, அவுரி, கீழாநெல்லி, முதியோர் கூந்தல், அரப்பு, மருதாணி, ஆவாரம்பூ, செம்பருத்திப்பூ, மகிழம்பூ, பொன்னாங்கண்ணிச்சாறு, தும்மட்டிக்காய்ச்சாறு, முடக்கத்தான் இலைச்சாறு, ரோஜாப்பூச்சாறு, நெல்லிக்காய்ச்சாறு, இதையெல்லாம் சாறாக அரைச்சி எடுத்து, இது இல்லாமல் வெந்தயம், கருஞ்சீரகம், ஜாதிபத்திரி, வலம்புரி வேர், வேம்பாலம்பட்டை, கார்போக அரிசி, சந்தனத்தூள், மறிக்கொழுந்து, கோஷ்டம், வெள்ளை குன்றின்மணி, கோரைக்கிழங்கு, இந்த மூலிகை எல்லாம் சரியான சிறு தீயாக வச்சு இந்த எண்ணெயை நம்ம காய்ச்சிட்ருக்கோம். இந்த எண்ணெய் தடவுறதால கண்டிப்பாக முடி உதிர்றது நின்றுடும், இளநரை படிப்படியாக மாறும். இந்த எண்ணெய் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.